ஆன்மீகத்தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபத்தி மூன்று. விழிப்பாயிருக்கும் பணியாளர்கள் மற்றும் பிளவு ஏற்படுதல் நிகழ்ச்சிகள் பற்றி பார்க்கலாம். விழிப்பாயிருக்கும் பணியாளர்கள் நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த தலைப்பில் நற்செய்தியாளர் லூக்கா இந்நிகழ்ச்சியை எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் நற்செய்தியாளர் மத்தேயுவும் நம்பிக்கைக்குரிய பணியாளர் என்னும் தலைப்பில் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் ஒரு நிகழ்ச்சியை எழுதி வைத்திருக்கிறார். இரண்டு நற்செய்தியாளர்களும் எழுதி வைத்திருப்பது ஒரே நிகழ்ச்சி அல்ல, இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். இன்று நாம் நற்செய்தியாளர் லூக்கா எழுதி வைத்திருக்கும் நிகழ்ச்சியை பற்றி பார்க்கலாம். இந்நிகழ்ச்சிக்கு பின் சுமார் நூறு நிகழ்ச்சிகளுக்கு பின் நற்செய்தியாளர் மத்தேயு எழுதி வைத்திருக்கும் நிகழ்ச்சியையும் நாம் பதிவிடுவோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். விழிப்பா இருக்கும் பணியாளர்கள். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு வரை. இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, நீங்கள் எப்போதும் வேறிடத்திற்கு புறப்படுகிறவர்களைப் போல் அல்லது தங்கள் எஜமானுடைய வருகையை எதிர்பார்த்து இருக்கிறவர்களைப் போல் இருங்கள். நீங்கள் கடவுள் எஜமானின் ஊழியர்களாய் இருக்கிறீர்கள். அவர் இருக்கிற இடத்திற்கு உங்களை எந்நேரமும் அழைக்க கூடும், அல்லது அவர் உங்களிடம் வரக்கூடும். ஆதலால் எப்போதும் அவரிடம் செல்லவோ அவருக்கு மரியாதை செலுத்தவோ ஆயத்தமாய் இருங்கள். உழைத்தபடி அல்லது இடையில் பயண கச்சை கட்டியபடி விளக்கை ஏற்றி கையில் ஏந்தியபடி இருங்கள். நீ உனக்கு முன் மோட்சத்திற்கு முந்திவிட்ட ஒருவனுடன் திருமண விருந்திலிருந்து திரும்பி வருவதாலும், நீ பூமியில் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாலும் நீ கடவுளுக்காக எதிர்பார்த்திருக்கிறாய் என்பதால் நீ தமக்காக காத்திருக்கிறாய் என்று நினைவு கூர்ந்து அவர் இவ்வாறு நாம் இன்னாரிடம், ஸ்தேவானிடம் அல்லது யோவானிடம் அல்லது யாக்கோபிடம் அல்லது ராயப்பரிடம் போவோம் என்று சொல்லக்கூடும். கடவுள் துரிதமாய் வருவார், வா என்றும் உடனே சொல்வார். ஆதலால் அவர் வந்தவுடன் கதவை திறக்கவோ அவர் உன்னை அழைத்தால் புறப்பட்டு போகவோ ஆயத்தமாயிரு. எஜமான் வரும்போது விழித்திருக்க காணப்படுகிற ஊழியர்கள் பேறு பெற்றவர்கள். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர்கள் பிரமாணிக்கத்துடன் காத்திருந்ததற்கு பரிசாக அவன் தன் இடையை வரிந்து கொண்டு அவர்களை மேசையில் பந்தி அமர்த்தி அவர்களுக்கு பரிமாறுவான். அவர் முதலாம் சாமத்தில் அல்லது இரண்டாம் சாமத்தில் அல்லது மூன்றாம் சாமத்தில் வரக்கூடும். அது உங்களுக்கு தெரியாது. ஆதலால் எப்போதும் விழிப்பாய் இருங்கள். நீங்கள் அவ்வாறு இருந்து உங்கள் எஜமானும் அவ்வாறே காண்பாரானால் நீங்கள் பேறு பெற்றவர்களே. நேரம் இன்னும் இருக்கிறது. இன்றிரவில் அவர் வரமாட்டார் என்று சொல்லிக் கொண்டு அக்கறையற்று இராதீர்கள். திருடன் எப்பொழுது வருவான் என்று உங்களுக்கு தெரியாது. தெரிந்தால் திருடன் வந்து கதவையும் பெட்டிகளையும் தாக்குதல் செய்யும்படி பாதுகாப்பின்றி விடமாட்டான். நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். ஏனென்றால் நீங்கள் எதிர்பாராத வேளையில் நேரமாயிற்று என்று சொல்லி மனுமகன் வருவார் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நீர் சொன்னது எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார். இயேசு பேதுருவை பார்த்து, உங்களுக்கும் எல்லாருக்கும் தான், ஆனால் முதலாவதாக உங்களுக்குத்தான். ஏனென்றால் நீங்கள் போதகரால் ஊழியர்களுக்கு மேலாக காரியஸ்தர்களாக வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனால் இரட்டிப்பான விழிப்புடன் இருப்பது உங்கள் கடமை.
காரியஸ்தர்களாகவும் எளிமையான விசுவாசிகளாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். தன் எஜமானால் ஊழியர்களுக்கு தலைமையாய் வைக்கப்பட்ட காரியஸ்தன் ஒவ்வொருவருக்கும் உரிய பாகத்தை சரியான நேரத்தில் கொடுப்பதற்கு எப்படி இருக்க வேண்டும்? கூர்மதி உடையவனாகவும் பிரமாணிக்க உடையவனாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அவன் தன் கடமைகளை செய்ய முடியும். தனக்கடியில் இருப்பவர்களையும் தங்கள் கடமைகளை நிறைவேற்ற சொல்ல முடியும். அல்லாவிட்டால் தான் அங்கில்லாத போது காரியஸ்தன் தனக்கு பதிலாய் தன் காரியங்களை கவனிக்க அவனுக்கு ஊதியம் கொடுத்திருப்பதால் அவனுக்கு நஷ்டம் ஏற்படும். எஜமான் வீடு திரும்பும் போது பிரமாணிக்கமாயும் கவனத்தோடும் நேர்மையோடும் செயல்படுவதாய் அவன் காண்கிற ஊழியர்கள் பேறு பெற்றவர்கள். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவன் காரியஸ்தனை வேறு அலுவல்களுக்கும் தன் எல்லா அலுவல்களுக்கும் தலைவனாக ஏற்படுத்துவான். அவன் தன் காரியஸ்தனின் பிரமாணிக்கத்தை கண்டு தன் இருதயத்தில் மகிழ்ச்சி அடைந்து கவலை நீங்கியிருப்பான். ஆனால் அந்த காரியஸ்தன், மிக்க நல்லது, என் எஜமான் வெகு தொலைவில் இருக்கிறார், அவர் திரும்பி வர காலதாமதம் ஆகும் என எனக்கு எழுதியிருக்கிறார். ஆகையால் நான் விரும்பியதை செய்யலாம். அவர் திரும்பி வரும் நாளாயிற்று என்று நான் கருதும் போது தேவையானவைகளை செய்து கொள்வேன் என்று சொல்லி உண்ணவும் மதி மயங்க குடிக்கவும் தொடங்கி முட்டாள்தனமான கட்டளைகளை கொடுக்க அவனுக்கு அடியில் இருக்கிற நல்ல வேலைக்காரர்கள் தங்கள் எஜமானுக்கு நஷ்டம் ஏற்படாதபடி அவனுக்கு கீழ்ப்படிய மறுக்க அவன் அந்த ஊழியரையும் ஊழிய பெண்களையும் அடித்து துன்புறுத்தி அவர்கள் சோர்ந்து போகவும் செய்கிறான். மேலும் தான் ஆனந்தமாய் இருப்பதாக எண்ணி, ஆஹா, நான் இப்பொழுது எஜமானாய் இருப்பதில் தனி மகிழ்ச்சி காண்கிறேன், எல்லாரும் எனக்கு அஞ்சி நடக்கிறார்கள் என்கிறான். இவனுக்கு என்ன நடக்கப் போகிறது? அவன் எதிர்பாராத நேரத்தில் எஜமான் திரும்பி வருவான். இவன் பணத்தை திருடும் வேலையை செய்கிற போது அல்லது சில நம்பக்கூடாத வேலையாட்களுக்கு கை கூலி கொடுத்து கொண்டிருக்கும் போது எஜமான் அவனை பிடிக்க கூடும். அப்போது அந்த எஜமான் அவனை வேலையில் இருந்து விரட்டுவான். காரியஸ்தன் என்னும் பதவியை அவனிடமிருந்து பறிப்பான். தன் ஊழியர்களுள் ஒருவனாக அவன் இருக்க சம்மதிக்க மாட்டான். ஏனென்றால் நேர்மை உள்ளவர்களுடன் துரோகிகளை வைத்திருப்பது சரியல்ல. எவ்வளவுக்கு எஜமான் முன்பு அவனுக்கு அன்பு காட்டி விஷயங்களை கூறினானோ அவ்வளவுக்கு அவனை தண்டிப்பான். ஏனென்றால் எஜமானுடைய சித்தத்தையும் கருத்தையும் ஒருவன் எவ்வளவு அதிகமாய் அறிகிறானோ அவ்வளவிற்கு அதை சரிவர நிறைவேற்றுவதற்கு அவனுக்கு கடமை ஏற்படுகிறது. எஜமான் இவ்வளவு விவரமாய் வேறு யாருக்கும் இப்படி தெளிவாய் சொல்லாத முறையில் சொல்லியுள்ள ஒருவன் அதன்படியே செய்யாமல் இருப்பானாகில் அவன் கடுமையாய் அடிக்கப்படுவான். அதிகம் அறியாத ஒரு தாழ்நிலை ஊழியன் தான் சரியாக செய்வதாக நினைத்து கொண்டு தவறாக செய்தால் முந்தியவனை விட குறைவான தண்டனை பெறுவான். அதிகம் கொடுக்கப்பட்டவனிடம் அதிகம் கேட்கப்படும். தன் பொறுப்பில் அதிகமாய் கொண்டிருப்பவன் அதிகமாக திருப்பி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் என் காரியஸ்தர்கள் பிறந்து ஒரு மணி நேரமே ஆகியுள்ள சிசுவின் ஆன்மாவுக்கும் கணக்கு கேட்கப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம், விழிப்பா இருக்கும் பணியாளர்கள் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதை தொடர்ந்து பிளவு ஏற்படுதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். பிளவு ஏற்படுதல் என்னும் தலைப்பில் நற்செய்தியாளர் மத்தேயுவும் நற்செய்தியாளர் லூக்காவும் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இரண்டு நற்செய்தியாளர்களும் எழுதி வைத்திருப்பது ஒரே நிகழ்ச்சி அல்ல.
இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். ஏற்கனவே நாம் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஏழில் நற்செய்தியாளர் மத்தேயு எழுதி வைத்திருக்கிற பிளவு ஏற்படுதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்திருக்கிறோம். இன்று நாம் பதிவு செய்கிற நற்செய்தியாளர் லூக்கா எழுதி வைத்திருக்கிற பிளவு ஏற்படுதல் நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஏழை மறுபடியும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பிளவு ஏற்படுதல், லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி மூன்று வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். நான் தெரிந்து கொண்டது மலர்கள் நிறைந்த ஒரு சிறு மரச்சோலையில் குளிர்ச்சியான இலை பாற்றி அல்ல. நான் பூமியில் அக்கினியை போட வந்தேன். அது பற்றி எரிவதை அன்றி வேறு எதை நான் விரும்பக்கூடும்? அதனாலேயே நான் என்னை களைப்படைய செய்கிறேன். உங்களையும் மரணம் வரை களைப்படைய வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பூமி முழுவதும் ஒரு மோட்ச நெருப்பு விழாவாகும் வரையிலும் நான் ஒரு ஞான ஸ்நானம் பெற வேண்டியிருக்கிறது. அது நடைபெறும் வரையிலும் நான் எப்படி சஞ்சலப்படுகிறேன்? அது ஏன் என்று நீங்கள் கேட்கவில்லையா? ஏனென்றால் அதன் வழியாக உங்களை நெருப்பு ஏந்திகளாக நான் ஆக்க முடியும். கிறிஸ்துவின் மந்தை என்னும் ஒரே பொருளாக ஆக்கும்படியாக எல்லா சமூக அமைப்புகளிலும் அவற்றிற்கு எதிராகவும் கலங்குதலை ஏற்படுத்த வேண்டும். நான் பூமிக்கு சமாதானத்தை கொண்டு வந்தேன் என்று நினைக்கிறீர்களா? அல்ல, மாறாக நான் வேற்றுமையையும் பிரிவினையையும் கொண்டு வர வந்தேன். ஏனென்றால் இப்பொழுதிலிருந்து உலகம் முழுவதும் ஒரே மந்தையாகும் வரையிலும் ஐந்து பேர் கொண்ட ஒரு வீட்டில் இருவர் மூவருக்கு எதிராய் இருப்பார்கள். தகப்பன் தன் மகனுக்கு எதிராய் இருப்பான், தாய் தன் மகளுக்கு எதிராய் இருப்பாள், மகள்கள் தாய்க்கு எதிராய் இருப்பார்கள். மாமியாரும் மருமகள்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாதிருப்பதற்கு ஒரு கூடுதல் காரணம் இருக்கும். ஏனென்றால் சில உதடுகள் ஒரு புது மொழியை பேசும். அது பாபேல் மாதிரி இருக்கும். ஏனென்றால் ஒரு ஆழமான கலக்கம் மனித பாசங்களையும் மனித சுபாவத்துக்கு மேற்பட்ட பாசங்களையும் புரட்டும். அதன் பிறகு அனைத்தும் ஒரு புது மொழியால் ஒருமைப்படும் காலம் வரும். நசரேயனால் ரட்சிக்கப்படும் அனைவராலும் அம்மொழி பேசப்படும். தண்ணீர் வடிகட்டப்படுவது போல் உணர்தல்கள் அரிக்கப்பட்டு மண்டிகள் எல்லாம் அடியில் ஆழ்ந்துவிடும். மேல் பாகத்தில் மோட்ச ஏரிகளின் தெளிந்த அலைகள் பிரகாசிக்கும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபத்தி மூன்று விழிப்பாயிருக்கும் பணியாளர்கள் மற்றும் பிளவு ஏற்படுதல் நிகழ்ச்சிகள் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.